Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, கல்யாணமா கல்யாணம். இந்த பையன் தன்னோட குடும்பத்துக்கிட்ட இதை மட்டும் செய்யவே செய்யாதீங்கன்னு சொல்லியும் அந்த குடும்பம் அதை செஞ்சிருக்கு. எப்படியோ ஒரு வழியாக அவங்க அப்பாவை சமாளிக்கிறாங்க. எப்படின்னு கேட்போமா? கல்யாணமாங் கல்யாணம், ரசம்னா அம்மா கையில தான் வைக்கணும். தொடர்ந்து குமார் குரலை தணித்து, எம்மா நீங்க பார்த்துருக்கும் பொண்ணுக்கு நல்லா சமைக்க தெரியுமா என்று கேட்டான். ஏண்டா உனக்கு எப்படியாவது அவளை பத்தி பேச்செடுக்கணுமே அப்படிதானே என்று அம்மா நகைத்தார்கள். நீங்க தான் நாற்பது நாள்லேருந்து காலம் முடியற மட்டும் பொண்ணை பார்க்க கூடாதுன்னுட்டீங்க, விவரமாவது சொல்லலாம்ல மகன் சலித்து கொண்டான். எத்தனை தடவைடா சொல்றது, பொண்ணு நல்ல அழகு, சிலோன்ல இருந்ததால இங்கிலீஷ் எல்லாம் சரளம், அது நடை உடை மரியாதையான போக்கு எல்லாம் பார்க்க நிறைவா இருந்ததாவே அவ சித்திக்கிட்ட விசாரிச்சது போக ஏறக்குறைய கல்யாணம் கிட்ட வந்த மாதிரி ஆயாச்சு. இன்னும் ஈஸ்டர் பண்டிகைக்கு மூணே வாரந்தாங்க. அன்னைக்கு நீ போய் பொண்ணை கோயில்ல பார்த்துடு, பிடிச்சா முடிச்சிடலாம். அம்மா கடகடவென்று இருபதாம் தடவையாக சொல்லி முடித்தார்கள். எல்லாத்துலேயும் கணக்கு பார்க்குற அப்பா எப்படி அழகு குணம் போதும்னு விட்டாங்க. நகை பணம் கட்டிலு விரல்களை சுண்டி கண்களை விஷமாய் சிமிட்டினான் மகன். அதான் நீ முன்னமே சொல்லிட்டியேடா அதெல்லாம் கூடாதுன்னுட்டு. அப்பாவுக்கு வருத்தம்தான், இனி சின்னவனுக்கு பார்க்குற பொண்ணும் கையை வீசிக்கிட்டு தான் வரும்னு. பொண்ணை பார்க்காதையே பையன் இந்த ஆட்டம் ஆடுதான், பார்த்துச்சுன்னா என்ன பண்ணுவானோங்க. ம் பொண்ணை பார்த்து ஆடுதான்னு பிளேட்டை மாத்திடுவாங்கன்னு தான் நான் முன்னமே இதை பற்றி கராரா சொல்லிட்டேன். வரதட்சணை தப்புமா என்றான் குமார் கை கழுவியபடி. அட போடா, பெரிய மனுஷன் பேசுதான். அம்மா முணுமுணுத்தபடி மேஜையை ஒதுங்க வைத்தார்கள். பழம் இருக்காமா? இல்லடா, பொடி நடையா பஸ் ஸ்டாப் வரை போய் ஒரு டஜன் வாங்கிட்டு வந்துடுறியா? அவனுக்கும் காலார நடந்தால் நன்றாயிருக்கும் போல தோன்ற சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டான். வெளியே காற்று இதமாக குளிரில் வீசியது. அங்குமிங்குமாக விரையும் பேருந்துகளை பார்த்தபடி நடந்தவன் ஐந்து நிமிட சொகுசான நடையில் கடையை அடைந்தான். கடையில் கூட்டமில்லை. அண்ணாச்சி பத்து நிமிஷமாவது இருத்தி புடுவாரு என நினைத்தபடி, என்ன அண்ணாச்சி பச்சை பழம் நல்லதா ஒரு டஜன் வைங்க என்றான். அடடே தம்பி வாங்க, உற்சாகமாக சிரித்தவர், பச்சை பழம் பழுக்கலையே ரஸ்தாளி கனிஞ்சிருக்கு தரவா கேட்டார். ம் அப்படியே ஆறு ப்ளம் கேக் வைக்கட்டுமா? என்ன புதுசா கேக் வியாபாரமெல்லாம்? தெரிஞ்சவங்க போட்டு கொடுக்கறது, ஒரு ஒத்தாசைக்கு வித்து கொடுக்கறது தான். பாவம் சிலோன்ல இருந்து வந்தவங்க தம்பி, அவங்க மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் தகஞ்சிருக்கு, நல்லா வாழ்ந்தவங்க. நகை நட்டு இருந்ததை கொண்டு சமாளிச்சுவாங்கன்னு வச்சுக்கோங்க. கல்யாண செலவு போக ரொக்கமா பத்தாயிரம் கேட்டிருக்காங்க புள்ள வீட்டில். அதை விட மாட்டாங்களே நம்மூர்ல. கசப்பாய் சிரித்தான் குமார். கொஞ்சம் நகையை விற்கலாம்னா இன்னும் ஒரு பொண்ணு இருக்கு அவங்களுக்கு.
அதான் தங்கச்சி இப்படி கேக்கெல்லாம் போட்டு கொண்டு வாரது. அவர் கை காட்டிய திசையில் யதார்த்தமாய் திரும்ப இருளில் ஒரு இளம்பெண் நிற்பது தெரிந்தது. மெல்லிய உடல்வாகு, அரைதாவணியில் அழகாக இருந்தது. அவள் எங்கோ பார்ப்பது போன்ற பாவனையில் நின்றாள். சின்ன மோவாயில் தெரிந்த உறுதியும் அலட்சியமும் குமாருக்கு பிடித்திருந்தது. ம், ஒரு டஜன் கேக் வைங்க. பையில் காசு இருந்தது. இன்னைக்கு டாக்டர் வீட்டு பாப்பாவுக்கு பர்த்டே, சாக்லேட் கேக் ஆர்டர் வாங்கி கொடுத்தேன். அதான் காசு வாங்கி போக நிக்குது பாப்பா. இந்த நேரத்துல தனியா வந்திருக்காங்க. அவளையும் பார்க்காமல் அண்ணாச்சியிடமும் என்றில்லாமல் பொதுவாக சொன்னான் குமார். அவள் உடல் லேசாக விரைத்து கொண்டார் போல தெரிந்தது. அசட்டு கேள்வி என்பது அதன் அர்த்தமோ? இந்த பஸ்ல ஏறினா பத்து நிமிஷம், வீடு அருகாமைதான். நீங்களும் கேக் விஷயமா தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வைங்க தம்பி. துணியில் எம்ப்ராய்டரி வேலையெல்லாம் கூட செய்வாங்க. அம்மா கிட்டையும் சொல்லி வைங்க, உபகாரமாயிருக்கும் என்றார் அண்ணாச்சி. அவரும் சிலோனிலிருந்து வந்தவர்தான். சரி வரட்டுமா? சில்லறையுடன் பார்சலை வாங்கியவன் கிளம்பினான். வீடு திரும்பும்போது அவன் காற்றையோ விரையும் பேருந்துகளையோ ரசிக்கவில்லை. இருட்டிலிருந்து அந்த சிறு பெண் அவனையே நோக்கி முறைப்பது போலவும் அவள் விழிகள் அவன் முதுகை ஊடுருவி துளைப்பது போலவும் தோன்ற அவன் எட்டி நடந்தான். மனதில் ஏதோ பிராண்டியது. வீட்டினுள் நுழைந்ததுமே நேரா அம்மாவிடம் போய் கேட்டான். ஏமா, நீங்க பணம் ஏதும் அவங்க வீட்டுல கேட்கல தானே? போடா, உன்னோட இதே தொல்லை. இன்னும் பொண்ணு பார்க்கல, ஒன்னும் நிச்சயம் பண்ணல, கிடந்து குதிக்கிறாள். இல்லன்னா இல்லன்னு சொல்லுங்களேன். குமார் அடிக்குரலில் உரிமினான். என்னம்மா அண்ணா உங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் குசு குசுன்னு பேசுறாங்க? தங்கை சுவாரஸ்யத்துடன் மூக்கை நீட்ட பேச்சு திசை மாறியது. அரை மணி கழித்து அவன் அம்மா படுக்கை விரிக்கையில் மறுபடியும் கிசுகிசுத்தாள். பொண்ணு பேர் என்னம்மா? அப்பா சொல்ல வேண்டான்னுட்டாங்கன்னு சொன்னனே. எனக்கு தெரியும். என்ன விசாரணையா? அதுக்கெல்லாம் அவசியமில்ல. நல்ல பொண்ணுதான். விசாரணை உங்களை பத்தி தான். எங்கே ரொக்கம் கேட்டுருவீங்களோன்னு பயமா இருக்கு. அம்மாவின் நிஜ முறைப்பில் அடங்கிவிட்டான். நாட்கள் போக போக குமாருக்கு பயங்கள் கவலைகள் குறைந்தும் உற்சாகம் பெருங்கிக் கொண்டிருந்தது. அண்ணாச்சி கடைக்கு போக நேரும் போதெல்லாம் பிளம் கேக் வாங்கி கொண்டான். ருசி பிரமாதமாயிருக்க ஆபீஸ் பிரிவு சார்ப விழாவிற்கு நூறு கேக் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தான். ஆனால் அப்பெண்ணை அவன் பிறகு பார்க்கவே நேரவில்லை. ஆனாலும் அவ்வில முகம் அவன் மனதில் பதிந்து போனது. என்றைக்குமில்லாமல் ஈஸ்டர் பண்டிகைக்கு தனக்கு நல்லதாக இரண்டு செட் துணி எடுத்துக்கொண்டவன் தம்பி தங்கைக்கும் துணி வாங்கித்தர அப்பா வாங்குறத விடமாட்டார்னா நல்லா இருக்குனா என உற்சாகமாய் பெற்றுக்கொண்டார்கள். ஈஸ்டர் ஞாயிறன்று அதிகாலையில் கோவிலுக்குள் நுழைகையில் படபடப்பாய் உணர்ந்தான் குமார். மல்லிகை சரங்களும் லில்லி ரோஜாக்களுமாக கோயில் பார்க்க ரம்யமாக இருந்தது. இதமான மணம் எங்கும் பரவியிருந்தது.
தனக்காகவே தான் தன் வருங்கால துணைவியை முதல் முதலாக பார்க்கப் போவது குறித்தே அத்தனை அலங்காரமும் செய்யப்பட்டது போல தோன்றியது. புது துணிந்து அணிந்த உற்சாகமும் சேர மின்விசிறியின் அடியில் வாகான இடமாய் பார்த்து அமர்ந்தான். லோஷனும் பவுடருமாய் பூசியது வியர்வையில் கலையம் கூடாதே. கோயிலில் இரண்டாம் மணி அடிக்கையில் தங்கை ரூபி மெல்ல அருகில் வந்து, இப்போ உள்ளே நுழையறாங்கல்ல, அவங்கள பார்த்துக்குவீங்களாம், அந்த மஞ்ச சேலை கட்டின அக்கான்னு அம்மா சொல்ல சொன்னாங்க என்றபடி அம்மாவிடம் நழுவினாள். அவன் நிதானமாக இருப்பது போல காட்டிக்கொண்டாலும் மனம் எகிரியது. மூச்சு விடுவது சிரமமாய் தெரிந்தது. முடிந்தவரை அருகிலிருந்த அப்பாவும் தம்பியும் அறியா வண்ணம் ஓரக்கண்ணால் நுழைந்தவர்களை நோட்டமிட்டான் குமார். பளிர் மஞ்சள் சேலை வாகாய் கண்ணில் சிக்கியதும் கைக்குட்டையால் முகத்தை துடைப்பது போன்ற பாவனையில் சற்று துணிவாய் அவள் முகத்தை பார்த்தான். பக்கவாட்டில் தெரிந்த முகம் அழகாகவே இருந்தது. ஒரு கனிவான புன்னகை உதடுகளில் இருக்க அந்த அமைதியான முகம் அவனை பரவசப்படுத்தியது. திருப்தியுடன் அருகிலிருந்த தம்பியை பார்த்து புன்னகைத்தான். இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் அப்பாவை பார்த்து புன்னகைக்கும் வகையில் அவர்கள் வளர்ச்சிப்படாததால் தலையை குனிந்து கொண்டான். பாடலின் போது அனைவரும் எழுந்து நிற்க குமாரின் பார்வை மறுபடி பெண்கள் பக்கம் தாவி துணுக்குற்றது. மஞ்சள் சில சேலையின் அருகே நீல நிற தாவணியில் கிசுகிசுத்து சிரித்தபடி நின்றது அந்த கேக் விற்கும் பெண். ஒரு முறைதான் பார்த்திருந்தானாலும் அந்த அழகிய முகமும் கண்களும் எளிதில் மறக்கக்கூடியவை அல்லவே. தலையில் யாரோ அடிப்பது போல் இருந்தது. இப்போது அவன் படபடப்பு வேறு விதமாக மாற வியர்க்க ஆரம்பித்தான். அப்போ இவங்க கிட்ட பத்தாயிரம் கேட்டது நாமதானா? அவன் அவஸ்தைப்பட்டான். பிறகு அவன் அக்கம் பக்கம் திரும்பவில்லை. வீட்டினுள் நுழைந்ததுமே அம்மா கேட்டார்கள், ஏண்டா சீக்கிரமே வீட்டுக்கு வந்துட்ட? கோயில்ல ஆராதனை முடிஞ்சதும் நாங்க பெண் வீட்டாரோட பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க வீட்லையும் உன்னை பார்க்க ஆசைப்பட்டாங்க. இத்தனை நாட்களாய் தரையில் கால்படாமல் திரிந்த மகன் இறுகி போய் நின்றது உறுத்தியது. ஏண்டா மூஞ்சி கண்டி இருக்கு, பொண்ணை பிடிக்கலையா? தங்கைக்கு அன்றுதான் விஷயமே தெரிய வந்திருந்ததில் அவளுக்கு தலைக்கால் புரியவில்லை. ரொம்ப ஸ்வீட் அந்த அக்கா, அதெப்படி அண்ணாவுக்கு பிடிக்காமல் இருக்கும் என்று கூவினாள். பிடிக்கலை, குமார் அழுந்தமாக சொன்னான். அண்ணா, உனக்கு இதுக்கு மேல் எங்கேயும் கிடையாது, தம்பி நையாண்டியாய் சொன்னான். அவனுக்கும் பெண்ணை பிடித்திருந்தது போலும். நான் சொன்னது பொண்ணே இல்லை, நாம பத்தாயிரம் அவங்க கிட்ட கேட்டது பிடிக்கலன்னேன். அதுவரை அனைத்தும் கேட்டவாறு உள்ளிருந்த அப்பா வெளியே வந்தார். அவர் வியாபாரி, பேச்சு அளவாகத்தான் இருக்கும். எந்த பிரச்சனையிலும் முக்கிய கட்டங்களில் மட்டுமே பிரத்யட்சமாவார். இப்ப என்னல சொல்ற? அமுக்கமாய் கேட்டார். நான் இவ்வளவு சொன்ன பிறகும் நீங்க காசு கேட்கறது தப்புப்பா. உனக்கு யாருவ சொன்னா? தெரிய வராமையா போயிரும். ஓ, அவங்க வீட்டில் அதுக்குள்ள வத்தி வைக்கிற வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சா?
குற்றம் செய்தவர் பிறரை குற்றவாளியாக்க முயன்றார். தா கேக் வாங்கி வருவேனே, அது அந்த பெண்ணோட தங்கச்சி தான் அண்ணாச்சி கடையில வித்துட்டு இருந்தது. அவரு தான் விவரமெல்லாம் சொன்னாரு. யார் அந்த சிலோன் பயலா? ம், அவருக்கு இது ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு கோயில்ல அந்த பொண்ணை பார்க்கவும் விஷயம் புரிஞ்சது. ஏமா அந்த நீல தாவணி தங்கை தானே? அப்பா ஒரு நிமிஷம் மௌனமானார். எல்லோருக்கும் மூச்சு விடுவதற்கு கூட யோசனையா இருந்தது. சரி வாங்குனேன், செலவெல்லாம் இருக்குமில்ல நமக்கு, அத்தமாருக்கு புடவையெல்லாம் எடுக்கணுமில்ல. சரி, அவங்க வீட்டாருக்கு துணிமணி எல்லாம் நம்ம செலவா? அதே தொனியில் கேட்டான் குமார். இந்த நக்கலெல்லாம் வேணாம்ல. அப்பாவின் காதுகள் சிவந்தன. பின்ன கல்யாண செலவு விருந்தெல்லாம் பொண்ணு வீட்டை சேர்ந்ததுன்னு நீங்க. நமக்கு ட்ரெஸ்ஸு கூட நாம எடுத்துக்க கூடாதாப்பா? பதினைந்து பவுன் நகை போடுறதா பேச்சு. நாம் ஒரு மூணு பவுன்ல தாலி செஞ்சு போடக்கூடாது. நமக்கு நிறைவா இருக்கணும், அவங்களுக்கு திருப்தியா போகும்ல. பையன் புரட்சி பேசுதான், நியாயம்தான் பேசுறேன். புரட்சியா தெரியுதாக்கும்? நானும் என் உறவுக்காரங்களும் பொண்ணு வீட்டு காசுல ட்ரெஸ் தச்சு போட்டுக்கிட்டு அவங்க செஞ்ச தாலியை வாங்கி கட்டுறது ப்ளீஸ் அசிங்கமா இருக்குப்பா. நாளைக்கு உன் தங்கச்சியை எவன்டா வந்து தாலியும் புடவையும் கொடுத்து கட்டிக்க போறான்? நகை, கட்டிலு, பீரோ, ரொக்கம் எல்லாம் சேர்ந்து செலவு எழுபதுக்கும் மேலே எகுறும். ஏன் ஒரு பெரிய தோட்ட எட்டிரும். ஏதோ பயலுவ கல்யாணத்தையாகிலும் செலவில்லாம செய்யலான்னு பார்த்தா அப்பாவுக்கு கோபத்தில் வழக்கத்துக்கு மாறாக நீளமாக பேசியதில் மூச்சிரைத்தது. தன் செயல்களின் நியாயங்களை எடுத்துரைக்க வேண்டிய சூழ்நிலை இதுவரை அவருக்கு நேரவில்லை. இன்று பொடி பைய கேள்வி கேட்கத்தான் பதிலளிக்க நேர்ந்தது. அவருக்கு எரிச்சலா இருந்தது. உட்காருங்கப்பா, தண்ணி கொண்டாமா? மகளிடம் கேட்டார். தண்ணீர் அருந்தி அமர்ந்தவரிடம் மகன் தொடர்ந்தான். தங்கச்சி கல்யாணத்துக்கு இன்னும் ஏழு எட்டு வருஷம் இருக்குப்பா. நிலைமை மாறுதில்ல, இப்ப அதைத்தான் மாத்தலாம்னு சொல்றேன். நாம இன்னைக்கு அனுசரணையா நடந்தா நாளைக்கு உன்ன மாதிரி ஒரு இளிச்ச வாயன் உன் தங்கச்சிக்கும் கிடைப்பான்ற. உலகத்தை பத்தி உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்ல. அப்பா, நம்ம வீட்டுன ஒட்டுன சந்துல நான் ராத்திரி ரெண்டாம் ஆட்டம் முடிஞ்சு நுழைஞ்சா இருட்டு ஆளை அமுக்கும். அடுத்த அடி எடுத்து வைக்க தோணாது. நடக்க நடக்க காலு வைக்கிற இடம் வாகா தெரியும்பா. ஏதோ போதுமான வெளிச்சம் கிடைச்சிடும். இன்னைக்கு என்ன மாதிரி ரண பேருன்னா இன்னும் எட்டு வருஷம் போனா பத்து பேருப்பா. இப்படி இவங்களை நோகடிச்சு நாம வாங்கி செலவழிக்க தான் கல்யாணம்னா எனக்கு அது வேணாம்ப்பா. அவங்க வீட்டாரை இத்தனை வேதனைப்படுத்திட்டு அவளோட வாழ்ற தைரியம் எனக்கு கிடையாது. தந்தைக்கும் அது எங்கோ குத்தியது. அவரது முப்பது வருட தாம்பத்தியத்தில் முக்கால்வாசி சண்டைகள். அவர் மனைவி அவர் எதிர்பார்த்ததை கொண்டு வராததாலும் அதனால் அவர் அவள் வீட்டாரை கசக்கி பிழிந்து சீர்பிடுங்கியதாலும் தான்.
மனைவி மூன்று பிள்ளைகள் பெற்று குடும்பத்தில் காலூன்றிய பின் ஆசை தீர அவர் வீட்டாரை மென்று துப்பினாள். ரெட்டவடை செயின் வேணும்னு என்ன நிலையா சிரிச்சாக நின்னாங்க உங்க அக்கா. எங்க அம்மா கண்ணீர் விட வயிறு எரிஞ்சது மறக்குமா? அதான் அவங்க பெத்தது ரெண்டும் ஒண்ணுக்காவாம போயிருச்சு. என் கல்யாண புடவைய பார்த்துட்டு உங்க அம்மா இம்புட்டோண்டு ஜரிகைன்னு உதட்ட பிதுக்குனதுக்கு இன்னைக்கும் நினைக்கு நினப்பு இருக்கு. இத்தனை வருஷத்துல எனக்கு ஒரு நாலு புடவை வாங்கி கொடுத்துருப்பாங்களா? பாயும் நோயுமா விழுந்து உருண்டு போய் சேர்ந்தாச்சு போ கொக்கரித்தாள். உங்க அப்பா என் மூத்த மருமக ஐம்பது பவுன் நகையோட வந்தவன்டு இளையவ என்னை மட்டம் தட்டுவாரே. அக்கா அவரை மாமான்னு கூப்பிட்டு நான் ஒரு தடவை கேட்டதில்ல. கண்ணு போய் துளாவி தெரிஞ்சப்ப நான் இல்லாட்டி கிழவரு நாய்ப்பட்ட பாடுதான் பட்டிருப்பாரு. சமயம் பார்த்து வார்த்தை சுத்திகளை சொருகி தான் முப்பது வருடங்களுக்கு முன்பட்ட காயங்களை ஆற்றிக்கொள்வாள். ஒருவேளை நான்கு பையன்களுக்கும் பிடுங்கி பிடுங்கி தான் பெற்றோரும் நிம்மதி இல்லாது போய் சேர்ந்தார்களோ? அவருக்கு பயமாய் இருந்தது. அவர் பேர குழந்தைகள் அமோகமாய் வரணும், மருமகள்கள் வாய் நிறைய மாமா என்று தன்னை அழைக்க வேணும். அன்பும் சிரிப்புமாய் குடும்பம் ஒன்றாய் சந்தோஷமாய். தம்பி மெல்ல பேசினான். அண்ணான் சொல்றதும் சரிதான்ப்பா. அவங்க கேக் வித்து துணி தச்சு சேர்த்த பணத்தை நாம செலவழிச்சிட்டு பிறகு அவங்க முகத்துல முழிக்கிறது கஷ்டம். அண்ணி இதே வீட்டில் இருக்க தினம் அவங்கள பார்க்க கூசிடும்பா. தனக்கில்லாத கூச்சம் பையன்களுக்கு இருப்பது அவருக்கு பெருமையா இருந்தது. திருமண சமயத்தில் விதைத்த சீர் எனும் விதை காலமெல்லாம் விஷவிருட்சமாய் பரவி படர்ந்து உறவுகள் உறுத்தலாகி போகலாம். விதை முக்கியம் என்பது அவருக்கு புரிந்தது. முகம் இலக, அண்ணியா பயலுவ ஒரே அடியா குதிக்கிறாங்கடி, நீ என்னடி சொல்ற? புன்னகையோடு மனைவியை பார்த்தார். ஆச்சரியமாய் நிமிர்ந்த அம்மாவின் முகத்தில் மெல்ல மகிழ்ச்சி நிறைந்தது. ஏன் உங்க வாயால சொல்லக்கூடாதாக்கும்? இப்படி பந்தா வேணும் போது என் ஞாபகம் வந்துடும். குமாரின் பக்கமாய் திரும்பியவள், சரிப்பா, காசு எதுவும் எதிர்பார்க்காம இதே பொண்ண, பேரு கிருபா, முடிச்சிடலாம். கணவனை சரியா என்பது போல பார்த்தார்கள் அம்மா. நான் காசு கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன்ப்பா, மூணு பவுன்ல தாலி கொடி தயக்கமாய் இழுத்தான் குமார். அன்னிக்கு ஸ்கூல்ல பார்ட் டைம் வேலை கிடைச்சிருக்காம். அவங்க அம்மா சொன்னாங்க. வீட்டு துணி தைப்பாங்க, தெரிஞ்சவங்க வீடுகளுக்கு கேக் பலகாரம் போட்டு கொடுக்கலாம். மாசத்துக்கு ஆயிரத்துக்கு மேல வரும்பா. தம்பி துடியாய் நின்றான். அண்ணனும் தம்பியும் ஒருவரை ஒருவர் சிநேகமாய் கண்களால் தொட்டு புன்னகைத்தார்கள். பணங்காசு ஓரளவு பார்த்தாச்சு. நாசுக்கா நாகரிகம் தெரிஞ்ச பொண்ணு வேணும்னு யோசிச்சதே நீங்க தானே என்று அம்மாவும் சேர்ந்து கொண்டார்கள். செய்யும்பா, நீயும் ஆரம்பத்திலிருந்து அதைத்தான் சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச, நிறைவா செய்யி, சந்தோஷமா வாழ்ந்தா சரி. அவர் குரலில் நெகிழ்வும் முகத்தில் பெருமையும் தெரிந்தன.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், அப்பா இந்த அப்பாவை சமாளிக்கிறது எவ்வளோ பெரிய வேலை. ஒரு வழியாக குடும்பமாக சேர்ந்து இந்த அப்பாவை சமாளிச்சிட்டாங்க. அந்த அப்பாவும் செஞ்சது தப்பு தான். பையன் எதுவுமே அவங்க கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லியும் இவர் அவங்க கிட்ட பணம் கேட்டிருக்காரு. எப்படியோ இந்த பையனுக்கு அது தெரிய வந்துருச்சு. ஒரு வழியா குடும்பமாக பேசி அப்பாவை சம்மதிச்சிட்டாங்க. உண்மையிலேயே பொண்ணை பெற்றவங்களுக்கு தாங்க தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வரதட்சணையை கொடுக்குறாங்கன்னு. அதுவும் அடுத்து ஒரு தங்கச்சி இருக்குன்னா அவங்க அதையும் யோசிப்பாங்கல்ல, அடுத்த பொண்ணுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணுக்கு எல்லாம் செஞ்சுருவாங்க, அடுத்த பொண்ணுக்கு ரொம்பவே திணறுவாங்க. இந்த நிலமையெல்லாம் வரக்கூடாதுன்னு இந்த மாப்பிள்ளை யோசிக்கிறாரு. சூப்பர் மாப்பிள்ளை தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.